வணக்கம். நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவுச் செய்திகளாக காணலாம். ககோரி சம்பவத்தின் நூற்றாண்டு தினத்தையொட்டி தேசபக்தி கொண்ட இந்தியர்களின் துணிச்சலுக்கு வீர அஞ்சலி செலுத்துவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நூற்றாண்டுகளுக்கு முன்பு ககோரியில் தேசபக்தி கொண்ட இந்தியர்கள் காட்டிய துணிச்சல் காலனித்துவ ஆட்சிக்கு எதிராக மக்களிடையே இருந்த ஆழ்ந்த வெறுப்பை எடுத்துக்காட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். மக்களின் வரிப்பணம் காலனித்துவ சுரண்டலுக்கு எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதைக் கண்டு அவர்கள் கோபமடைந்ததாக கூறியுள்ள பிரதமர், அவர்களின் துணிச்சல் இந்திய மக்களால் எப்போதும் நினைவு கூறப்படும் என குறிப்பிட்டுள்ளார். ககோரி சம்பவத்தின் நூற்றாண்டு தினத்தையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ககோரி சம்பவத்தில் இந்தியர்கள் காட்டிய துணிச்சலுக்கு புகழஞ்சலி சூட்டியுள்ளார். நாட்டின் விடுதலைக்காக அவர்கள் செய்த தியாகம் ஒரு வரலாற்று நிகழ்வு என்றும் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். உலக சமஸ்கிருத தினத்தை முன்னிட்டு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், சமஸ்கிருதம் அறிவு மற்றும் வெளிப்பாட்டின் காலத்தால் அழியாத ஆதாரமாகும் என்றும் அதன் தாக்கத்தை பல்வேறு துறைகளில் காணலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த பத்தாண்டுகளில் மத்திய சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள், சமஸ்கிருத கற்றல் மையங்கள், சமஸ்கிருத அறிஞர்களுக்கு மானியங்களை வழங்குதல் மற்றும் கையெழுத்து பிரதிகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஞானபாரதம் மிஷன் உள்ளிட்ட சமஸ்கிருதத்தை பிரபலப்படுத்த மத்திய அரசு பல முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது என்றும் பிரதமர் கூறியுள்ளார். ஒருநாள் பயணமாக நாளை கர்நாடக மாநிலம் செல்லும் பிரதமர் narendramodi பெங்களூருவில் நடைபெறும் விழாவில் ஏழாயிரத்து நூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைக்கிறார். பிற்பகல் ஒரு மணிக்கு நடைபெறும் விழாவில் பங்கேற்கும் பிரதமர் narendramodi மெட்ரோ ரயில் சேவையின் மூன்றாவது திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார். பதினைந்தாயிரத்து அறுநூற்று பத்து கோடி ரூபாய் மதிப்பில் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட உள்ளது. பெங்களூருவில் இருந்து புறப்படும் மூன்று வந்தே பாரத் ரயில் சேவைகளையும் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார் பிரதமர். சகோதர சகோதரிகளுக்கிடையேயான சிறப்பு பிணைப்பை வெளிப்படுத்தும் பண்டிகை ரக்ஷாபந்தன் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. நாட்டின் பல பகுதிகளில் தங்கள் சகோதரர்களுக்கு ராக்கி கட்டி சகோதரிகள் தங்கள் அன்பை வெளிப்படுத்தி மகிழ்ச்சி அடைந்தனர். ரக்ஷாபந்தன் பண்டிகையை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குடிமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். ரக்ஷாபந்தன் புனித விழா சகோதர சகோதரிகளுக்கு இடையிலான அன்பு மற்றும் நம்பிக்கையின் தனித்துவமான பிணைப்பை குறிப்பதாகவும் குடியரசுத் தலைவர் தமது செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியிலும் அவர் கலந்து கொண்டார். ரக்ஷாபந்தனையொட்டி வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர் narendramodi தில்லியில் உள்ள தமது இல்லத்தில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அப்போது பள்ளி சிறுவர் சிறுமிகள் பிரதமருக்கு ராக்கி கட்டிய போது அவர் அன்பை வெளிப்படுத்தினார். மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், பியூஷ் கோயல் ஆகியோரும் ரக்ஷாபந்தன் கொண்டாட்டங்களில் பங்கேற்றனர்.
ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு ராக்கி கயிற்றை கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர் நகரில் அமைந்துள்ள இந்தியா பாகிஸ்தான் எல்லை அருகே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள எல்லை பாதுகாப்பு படை வீரர்களுக்கு ராக்கி கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சக பெண் வீராங்கனைகள் ராக்கி கட்டி தங்கள் அன்பை பரிமாறிக்கொண்டனர். ஜம்மு காஷ்மீரில் உத்தம்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவிகள் எல்லை பாதுகாப்பு படை வீரர்களுக்கு ராக்கி கயிற்றை கட்டி மகிழ்ச்சியை தெரிவித்தனர். நாட்டின் பாதுகாப்பு உபகரணங்களின் ஏற்றுமதி இருபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாயை எட்டியிருப்பதாக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சித்துறையின் செயலாளர் சமீர் காமத் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் இதனை கூறிய அவர், வரும் இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் இந்தியாவின் ஏற்றுமதி இரண்டு மடங்காக அதிகரிக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். இந்தியாவில் தயாரிக்கப்படும் பாதுகாப்பு உபகரணங்களுக்கு மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா, தெற்காசிய நாடுகளில் அதிக வரவேற்பு இருப்பதாக சமீர் கூறினார். இந்தியாவில் பாதுகாப்பு உபகரணங்களின் உற்பத்தி முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு அதிகரித்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் இந்தியாவின் பாதுகாப்பு உபகரணங்களின் தயாரிப்பு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்து ஐநூற்று தொன்னூறு கோடி ரூபாய் அளவிற்கு எட்டியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இது ஒரு புதிய மைல்கல் என்றும் கடந்த நிதியாண்டை விட பதினெட்டு சதவீதம் கூடுதல் என்றும் அமைச்சர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். காஷ்மீர் பள்ளத்தாக்குக்கு முதல் சரக்கு ரயில் வருகைக்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். இது வர்த்தகம் மற்றும் இணைப்புக்கு ஒரு நன்னாள் என்று அவர் பெருமிதம் கூறியுள்ளார். மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவின் பதிவிற்கு பதிலளிக்கும் வகையில் தனது சமூக வலைதள பதிவில் பிரதமர் கருத்து ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இந்த வளர்ச்சி ஜம்மு காஷ்மீரின் முன்னேற்றத்தையும் செழிப்பையும் அதிகரிக்கும் என பிரதமர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஆசியாவின் மிகப்பெரிய நான்கரை கிலோமீட்டர் நீளமுள்ள சரக்கு ரயிலான ருத்ராஸ்திராவின் சோதனை ஓட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி இந்திய ரயில்வே ஒரு புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் சந்தௌலியில் உள்ள கஞ்ச்வாகா ரயில் நிலையத்திலிருந்து ஜார்க்கண்டில் உள்ள கர்வா வரையிலான இருநூற்று ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தை மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் என்ற சராசரி வேகத்தில் ஐந்து மணி பத்து நிமிடங்களில் கடந்து சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டது. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சோதனை ஓட்டத்தின் வீடியோவையும் பகிர்ந்துள்ளார். மத்திய அரசு வழங்கிய உறுதியான ஒத்துழைப்பால் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியாவிற்கு வெற்றி கிடைத்ததாக விமானப்படை தளபதி ஏ பி சிங் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் உள்ள ஹெச் ஏ எல் மேலாண்மை அகாடமி ஆடிட்டோரியத்தில் நடைபெற்ற பதினாறாவது air chief marshal L M Katre நினைவு சொற்பொழிவில் அவர் பங்கேற்றார். அப்போது உரையாற்றிய ஏ பி சிங் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விளக்கங்களை எடுத்துரைத்தார். இது தொடர்பான வீடியோ காணொலிகள் மூலம் விளக்கம் அளித்த விமானப்படை தளபதி இந்திய விமானப்படையின் திறமையையும் துணிச்சலையும் எடுத்துரைத்தார். போதைப்பொருள் தடுப்பு பிரிவு குழுவினர் மேற்கொண்ட சோதனையில் மும்பையில் சுமார் பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மும்பையின் பல பகுதிகளில் போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரித்துவிட்டதாகவும் அதிக அளவு விநியோகம் செய்யப்பட்டு வருவதாகவும் மகாராஷ்டிர மாநில போதைப் பொருள் தடுப்பு பிரிவுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் நடத்தப்பட்ட அதிரடி சோதனையில் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டு ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர் மனநலம் மற்றும் தற்கொலை தடுப்புக்கான தேசிய பணிக்குழுவின் பிரத்யேக வலைதளம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வளாக சூழல், துன்பத்திற்கான ஆதாரங்கள் மற்றும் முறையான பாகுபாடு மற்றும் மாணவர் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கான பரிந்துரைகள் உள்ளிட்ட பல்வேறு கருப்பொருட்களில் அனாமதேய மற்றும் ரகசிய உள்ளீடுகளை சேகரிக்க கட்டமைக்கப்பட்ட ஆன்லைன் கணக்கெடுப்பு கேள்வித்தாள்களை இந்த போர்ட்டல் வழங்குகிறது. கலா சேது சவால் மற்றும் பாஷா சேது சவாலில் பங்கேற்கும் அனைத்து பதிவு செய்யப்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்களும் நாளைக்குள் தங்கள் சுய விவர புதுப்பிப்புகளை முடித்து நிலுவையில் உள்ள அனைத்து ஆவணங்களையும் பதிவேற்ற வேண்டும் என்று start up accelerator platform Wave X கேட்டுக் கொண்டுள்ளது. புதுமை சார்ந்த தொழில் முனைவோரை ஊக்குவிப்பதற்கும் இந்தியாவின் ஸ்டார்ட் அப் சுற்றுச்சூழல் அமைப்பை வலுப்படுத்துவதற்கும் அரசாங்கத்தின் பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இரண்டு சவால்களும் அமைகின்றன என்று தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் இன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் தக்காளியின் சில்லறை விலைகள் அதிகரித்ததற்கு தேவை விநியோக ஏற்றத்தாழ்வு அல்லது உற்பத்தி பற்றாக்குறை காரணமாக அல்ல என்றும் தற்காலிக உள்ளூர் காரணிகளே காரணம் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடந்த மாதத்தின் இறுதியிலிருந்து நாட்டின் வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக தில்லியில் தக்காளி விலை கிலோவுக்கு எழுபத்தி மூன்று ரூபாயாக உயர்ந்துள்ளதாக நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் அங்கீகாரம் பெறாத முன்னூற்று முப்பத்தி நான்கு அரசியல் கட்சிகள் மீது தலைமை தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அரசியல் கட்சிகளின் செயல்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையம் தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. அந்த வகையில் நாட்டில் உள்ள இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கு அரசியல் கட்சிகளின் நடவடிக்கைகளை கண்காணித்த தேர்தல் ஆணையம் அதில் முன்னூற்று முப்பத்து நான்கு கட்சிகள் அங்கீகாரம் பெறாமல் செயல்பட்டு வந்ததை கண்டுபிடித்துள்ளது. இந்த கட்சிகளின் பெயர்களை பட்டியலிலிருந்து நீக்கி தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தீபாவளி மற்றும் சத் பூஜை விடுமுறைக்கு குடும்பத்துடன் வெளியூர் செல்ல விரும்புவோருக்கு சுற்றுப்பயண தொகுப்பிற்கு அடிப்படை கட்டணத்தில் இருபது சதவீதம் தள்ளுபடி வழங்கப்படும் என ரயில்வே துறை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக விரிவான தகவல்களை ரயில்வே துறை வெளியிட்டுள்ளது. இந்த தகவல்களின் அடிப்படையில் பயணிகள் தங்களது பயணச்சீட்டுகளை முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழகத்தின் வளர்ச்சி பின்னோக்கி சென்றுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் விமர்சனம் செய்துள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகையில் இல்லந்தோறும் மூவர்ண கொடி யாத்திரையை அவர் இன்று தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அவர், நாட்டின் பாதுகாப்பிற்காக பிரதமர் narendramodi எடுத்து வரும் நடவடிக்கைகளால் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இந்தியா வல்லரசு என்ற நிலையை அடையும் என கூறினார். திமுக ஆட்சி குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த எல் முருகன், கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழகத்தின் வளர்ச்சியை பின்னுக்கு தள்ளியதுதான் திமுக அரசின் சாதனை என கூறினார். திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பும் நேரம் நெருங்கிவிட்டதாகவும் அமைச்சர் எல் முருகன் விமர்சனம் செய்தார்.
ஏற்கனவே நடைமுறையில் இருப்பதையே புதிய கல்விக் கொள்கையாக அறிவித்து அரைத்த மாவையே திமுக அரசு அரைத்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். மாநில கல்விக் கொள்கை குறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர், ஸ்டிக்கர் ஒட்டும் விளம்பர மாடல் திமுக அரசின் வெளியீடு என விமர்சித்துள்ளார். அரசு பள்ளிகளில் தரம் குறைவு, மாணவர் சேர்க்கை குறைவு, ஆசிரியர் இல்லாத சூழல், ஆய்வக வசதி இல்லாதது உள்ளிட்ட பதினோரு குறைபாடுகளை சுட்டிக்காட்டியுள்ள அமைச்சர் எல் முருகன் தமது கேள்விகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில் சொல்வாரா என வினவியுள்ளார். தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் புதிதாக கட்டப்பட்ட அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். மருத்துவமனையை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்த அவர் அதனை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் சானிட்டோரியம் பகுதியில் சுமார் நூற்று பத்து கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள ஏழு தளங்களை கொண்ட இந்த மருத்துவமனை கட்டடத்தில் ஏழு அறுவை சிகிச்சை மையங்கள், நூற்று பதினோரு படுக்கைகள் மற்றும் இருநூற்று எண்பத்தி ஒன்பது பொதுப்பிரிவு படுக்கைகள் என மொத்தம் நானூறு படுக்கை வசதிகள் இடம்பெற்றுள்ளன. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக குற்றம் சாட்டி தமிழக மீனவர்கள் எட்டு பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. கச்சத்தீவு அருகே வழக்கம் போல் ராமேஸ்வரம் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக குற்றம் சாட்டி எட்டு மீனவர்களை கைது செய்து ஒரு படகையும் பறிமுதல் செய்தது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுவிக்க கோரி அவர்களது உறவினர்கள் ராமேஸ்வரம் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். தமது கடிதத்தில் மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் உடனடியாக விடுவிக்க கோரி மத்திய அமைச்சர் ஜெய்சங்கருக்கு இன்று முதலமைச்சர் கடிதம் எழுதியுள்ளார். வலுவான மற்றும் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தமது கடிதத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். தமிழக மக்கள் மகிழ்ச்சி அடையும் வகையில் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் கடலில் வீணாக கலப்பதை தடுக்கும் வகையில் அதிமுக ஆட்சியின் போது நூறு ஏரிகள் நிரப்பும் திட்டம் அமல்படுத்தப்பட்டதை சுட்டிக்காட்டினார். திமுக ஆட்சியில் விவசாயம், நெசவு ஆகிய இரண்டு தொழில்களும் நலிவடைந்து விட்டதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். தமிழகத்தில் ஆணவ படுகொலைகள் அதிகரித்து விட்டதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றக் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய தொல் திருமாவளவன், படுகொலை செய்யப்பட்ட கவின் குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்றும் கூறினார்.
விஜய கரிசல்குளம் கிழக்கு தெருவை சேர்ந்த பொன்னு பாண்டியனின் வீட்டில் இன்று திடீரென ஏற்பட்ட மின்சார உராய்வின் காரணமாக பட்டாசுகள் வெடித்து சிதறியதில் பட்டாசு தயாரிப்பில் ஈடுபட்டிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த மற்றொரு பெண்மணி சிவகாசி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா நான்கு லட்சம் ரூபாய் நிதி உதவியும், பலத்த காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவருக்கு ஒரு லட்சம் ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னையில் செம்மொழி நாணய கண்காட்சி இன்று தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் சேர சோழ பாண்டியர் காலத்து நாணயங்களும் பல்லவர் காலத்து நாணயங்களும் இடம்பெற்றுள்ளன. அத்துடன் நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு அறிமுகம் செய்யப்பட்ட நாணயங்களுடன் வெளிநாட்டு நாணயங்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பழைய சிற்பக்கலையை ஊக்குவிக்கும் விதமாக பல கலைப்பொருட்களுடன் தபால் தலைகளும் இடம்பெற்றிருப்பது பார்வையாளர்களின் வரவேற்பை பெற்றுள்ளது. தொலைநோக்கு பார்வையுடன் தமிழக பள்ளிக் கல்விக்கான மாநில கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டிருப்பதாக மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் எம்பி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மாறிவரும் புதிய சவால்களை எதிர்கொள்ள தேவையான திறன்களுடன் மாணவர்களை உருவாக்கும் வகையில் கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டிருப்பதாக மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் பழங்குடியினருக்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக மாநில ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் கூறியுள்ளார். திண்டுக்கல்லில் உள்ள அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் இரண்டு நாட்கள் நடைபெறும் உலக பழங்குடியினர் தின விழாவை தொடங்கி வைத்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது ஆதி திராவிட மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் திமுக ஆட்சியில் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் மதிவேந்தன் தெரிவித்தார். மிகப்பெரிய டிஜிட்டல் புரட்சியை மத்திய அரசும் ரிசர்வ் வங்கியும் மேற்கொண்டு உலகிற்கு எடுத்துக்காட்டாக திகழ்வதாக ரிசர்வ் வங்கியின் துணை ஆளுநர் சுவாமிநாதன் ஜானகிராமன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருக்கண்டலம் கிராமத்தில் உள்ள சிவநடேஸ்வரர் கோவில் திடலில் நிதி உள்ளடக்க முழுமையாக்கல் முகாம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அவர், ஜன்தன் வங்கிக் கணக்கு துவங்கியதும் வங்கிக் கணக்குடன் ஆதார் இணைப்பு மேற்கொண்டதும் டிஜிட்டல் புரட்சிக்கு வித்திட்டதாகவும் கூறினார். ஜன்தன் வங்கிக் கணக்கு திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ஐந்து கோடி பேருக்கு வங்கிக் கணக்கு தொடங்கப்பட்டிருப்பதாகவும் சுவாமிநாதன் ஜானகிராமன் குறிப்பிட்டார். சென்னையில் நடைபெற்ற சிறுமலர் செவிதிறன் குறையுடையோர் மேல்நிலைப் பள்ளியின் நூற்றாண்டு விழாவில் நடிகர் சிவக்குமார், மாநில கல்லூரியின் முதல்வர் ராமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் நூறு மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர். விழாவில் பேசிய நடிகர் சிவக்குமார், செவித்திறன் குறைவாக உள்ள குழந்தைகளுக்கு ஓவியம் வரையும் திறன் அதிகமாக இருக்கும் எனவும் அதை கண்டறிந்து ஊக்குவிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். பொதுமக்கள் பாதிக்கப்படாத வகையில் வெள்ளக்கோவில் சங்ககிரி சாலை மறுசீரமைப்பு திட்டத்தை செயல்படுத்துவதற்காக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தலைமையிலான அதிகாரிகள் குழு சாலைகளை மறு ஆய்வு செய்து அதன் அறிக்கையை தாக்கல் செய்யவுள்ளதாக ஈரோடு மாவட்ட பாஜக தலைவர் செந்தில் கூறியுள்ளார். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடத்தப்படவுள்ள இல்லந்தோறும் தேசிய கொடி குறித்த விழிப்புணர்வு பேரணி குறித்த ஆலோசனைக் கூட்டம் ஈரோடு மாவட்ட பாஜக அலுவலகத்தில் நடைபெற்றது.
இக்கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய செந்தில், சாலைகளை மறு ஆய்வு செய்து அளிக்கப்படும் அறிக்கையின் அடிப்படையில் சாலைகள் அமைக்கப்படும் என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி உறுதியளித்திருப்பதாக தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த ஏழு மாதங்களில் பொதுமக்கள் தவறவிட்ட தொள்ளாயிரத்து முப்பது செல்போன்கள் மீட்கப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாக அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கூறியுள்ளார். நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மீட்கப்பட்ட செல்போன்களின் மதிப்பு ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் என்றார். மேலும் போலி பணி நியமன ஆணை வழங்கப்பட்ட விவகாரத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் காவல் கண்காணிப்பாளர் குறிப்பிட்டார். வேலூரில் பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட பயணியர் நிழற்கூடத்தின் சிமெண்ட் மேற்கூரை இரண்டாவது முறையாக விழுந்ததால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த புதிய பயணியர் நிழற்கூடம் கடந்த ஏப்ரல் மாதம் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது. திறந்த இரண்டே நாட்களில் மேற்கூரையின் சிமெண்ட் பூச்சு பெயர்ந்து விழுந்ததை அடுத்து ஒப்பந்ததாரர்கள் இரவோடு இரவாக அதனை சீரமைத்தது குறிப்பிடத்தக்கது.
அரியலூரில் உள்ள தனியார் பள்ளியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நலமுடன் ஸ்டாலின் மருத்துவ முகாமை மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அங்கு வழங்கப்படும் சிகிச்சைகள், பரிசோதனைகள் ஆகியவை குறித்து கேட்டறிந்தார். மேலும் மருத்துவத்துறை சார்பில் கர்ப்பிணிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். நாமக்கல்லில் லாரி மீது இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். அங்குள்ள செல்லப்பட்டி கிழக்கு பாலப்பட்டியைச் சேர்ந்த யோகராஜ் என்ற தொழிலாளி தமது நண்பருடன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். இவர்களது இருசக்கர வாகனம் நாமக்கல் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் கருங்கல்புதூரில் வந்தபோது முன்னே சென்ற லாரி முந்திச் செல்ல முயன்றது. ஆனால் எதிர்பாராத விதமாக லாரியின் பின்புறம் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே கல்பாறை பொற்றை பகுதியில் காலாவதியான சாக்லேட்களை விற்பனை செய்த கடை உரிமையாளருக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். அங்குள்ள அரசு உதவி பெறும் தனியார் பள்ளியில் பயிலும் ஒரு மாணவியின் பிறந்தநாளை ஒட்டி ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு சாக்லேட் வழங்கப்பட்டுள்ளது. அதனை சாப்பிட்ட மாணவ மாணவிகள் ஏழு பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதை அடுத்து தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். விசாரணையில் சாக்லேட் காலாவதியானதும் காவல் நிலையத்திற்கு அருகே உள்ள ஒரு கடையில் அந்த சாக்லேட் வாங்கப்பட்டதும் தெரியவந்தது. இதுகுறித்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அந்த கடையில் ஆய்வு மேற்கொண்டு சாக்லேட் மாதிரிகளை சேகரித்ததுடன் கடையின் உரிமையாளருக்கு ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்துச் சென்றனர். கவின் ஆணவ படுகொலை கண்டித்து காஞ்சிபுரத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு சாதிய வன்ம ஆணவ படுகொலையை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். மேலும் ஆணவ கொலை குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
நாட்டிக் மெத்தனால் தேவையை கருத்தில் கொண்டு தூத்துக்குடி வ உ சி சிதம்பரனார் துறைமுகத்தில் கிரீன் மெத்தனால் சேமிப்பு கிடங்கு அமைக்கும் பணி தொடங்கப்பட உள்ளதாக துறைமுக ஆணைய துணைத் தலைவர் ராஜேஷ் சவுந்தரராஜன் கூறியுள்ளார். தூத்துக்குடியில் நடைபெற்ற சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவன கண்காட்சியில் கலந்து கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசியபோது இதனை தெரிவித்தார். துறைமுகத்தில் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்திக்காக ஐநூறு ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் மொத்தம் நான்கு நிறுவனங்கள் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியை தொடங்க இருப்பதாகவும் ராஜேஷ் சவுந்தரராஜன் குறிப்பிட்டார். திருவாரூர் மாவட்டம் வடுவூரில் மாநில அளவிலான கபடி போட்டி தொடங்கியது. இதில் நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், சென்னை, கன்னியாகுமரி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி ஆறு அணிகள் பங்கேற்றன. முதல் போட்டியை திருவாரூர் மாவட்ட அமைச்சர் கழக செயலாளர் ராஜேந்திரன் தொடங்கி வைத்தார். நாக் அவுட் முறையில் நடைபெறும் இந்த கபடி போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட உள்ளன.
பழனி முருகன் கோவிலுக்கு வருகை தந்த ஜப்பானியர்கள் பால்குடம் எடுத்து வந்து தங்கள் நேர்த்தி கடனை நிறைவேற்றினர். பழனி முருகன் கோவிலுக்கு இந்தியாவைச் சேர்ந்த பக்தர்கள் மட்டுமல்லாது வெளிநாட்டு பக்தர்களும் வருகை தருவது வழக்கம். அந்த வகையில் ஜப்பானிலிருந்து வருகை தந்த நூற்றுக்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் மலையடிவாரத்தில் உள்ள புலிப்பாணி ஆசிரமத்தில் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். தொடர்ந்து ஊர்வலமாக வந்து நேர்த்தி கடனை நிறைவேற்றினர். அவர்கள் தமிழர்களின் பாரம்பரிய உடையான வேட்டி சட்டை அணிந்து பால்குடம் எடுத்து வந்தது மற்றவர்களின் கவனத்தை ஈர்த்தது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்நாட்டு மீன் உற்பத்தியை மேம்படுத்தும் வகையில் உள்ளாட்சித்துறைக்கு சொந்த நீர்நிலைகளில் மீன் குஞ்சுகள் விடப்பட்டன. அங்குள்ள மேல்பன்னாத்தூர் ஊராட்சியில் உள்ள சங்கிலிபுரி ஓடை ஏரியில் நடைபெற்ற மீன் குஞ்சுகள் விடும் நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ், செங்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மு பெ கிரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாநில அரசின் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை திட்டம் முறையாக செயல்படுத்தப்படுவது இல்லை என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா குற்றம் சாட்டியுள்ளார். தருமபுரி மாவட்டம் குத்தலஹள்ளி, காட்டம்பட்டி, கம்மாளப்பட்டி ஆகிய கிராம பகுதிகளில் தங்கள் கட்சியின் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற பிரச்சார பயணத்தை மேற்கொண்டார். இந்த பயணத்தின் போது பொதுமக்களிடையே பேசிய அவர், திமுக ஆட்சியில் விவசாயத்திற்கு தண்ணீர் இல்லாத நிலை உருவாகியிருப்பதாகவும் வேதனை தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் இன்று காலையில் இருந்து வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் மாலையில் திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து மழையாக கொட்டியது. வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான கொடையாஞ்சி, அம்பலூர், பெரியபேட்டை, நியூ டவுன், செட்டியப்பனூர், பெருமாள்பேட்டை, ஜனதாபுரம், நேதாஜி நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. அரை மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து பெய்த இந்த மழையால் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். மேலும் மழையால் குளிர்ச்சியான காற்று வீசுவதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
காரைக்கால் மாவட்டத்தில் மத்திய அரசின் மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் கடற்பாசி வளர்ப்பை புதுச்சேரி மீன்வளத்துறை செயலாளர் மணிகண்டன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மீனவ மக்களின் பல்வேறு திட்டங்களில் கடல்பாசி வளர்ப்பு திட்டமானது பிரதமர் narendramodi யின் விருப்பமான திட்டமாகும். மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் இந்த கடற்பாசி உற்பத்தியை விரிவாக்கம் செய்யப்பட்டிருப்பதால் கடற்கரை கரையோர மக்களுக்கு பல வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. மீனவ பெண்களுக்கான இந்த வாழ்வாதார மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பட்டினச்சேரி, கருக்காலாச்சேரி ஆகிய மீனவ கிராமங்களில் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையின் சார்பில் வேலூர் மாவட்டம் காட்பாடி சித்தூர் பேருந்து நிலையத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதனை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மயில்வாகனன் தொடங்கி வைத்தார். ஆண்கள், பெண்கள் பிரிவு, பொதுப்பிரிவு என தனித்தனியே நடத்தப்பட்ட இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தஞ்சாவூரில் கிருஷ்ண ஜெயந்தியையொட்டி பொம்மை கண்காட்சி நடைபெற்று வருகிறது. கிருஷ்ண ஜெயந்தி விழா வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இதையொட்டி மாநில அரசின் கைத்திறன் தொழில் வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் இந்த ஆண்டுக்கான பொம்மை கண்காட்சி தஞ்சை பூம்புகார் விற்பனை மையத்தில் வரும் பதினாறாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் அனைத்து வகையான கிருஷ்ணர் பொம்மைகளுக்கும் பத்து விழுக்காடு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. மதுரை பரமக்குடியில் அமைக்கப்பட்டுள்ள செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய நகைக்கடன் ஏடிஎம்மிற்கு மக்களிடம் அமோக வரவேற்பு கிடைத்திருப்பதாக சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவின் பொது மேலாளர் சசிதர் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவின் நூற்று நாற்பத்தி நான்காவது ஆண்டு விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் வங்கியின் மண்டல துணைத் தலைவர் என் பாலச்சந்திரன், பொது மேலாளர் சசிதர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய சசிதர், இந்தியாவில் முதல் வீட்டு சேமிப்பு திட்டம் இந்த வங்கியில்தான் முதன் முதலில் உருவாக்கப்பட்டதாக கூறினார். படிப்படியாக தமிழகம் முழுவதும் செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய நகை ஏடிஎம் ஏற்படுத்தப்படும் எனவும் பொது மேலாளர் சசிதர் தெரிவித்தார். ராணிப்பேட்டை அருகே ஸ்ரீ கங்கையம்மன் கோவிலில் ஆடி மாத திருவிழாவையொட்டி இருபதாயிரம் வெற்றிலை கொண்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதையொட்டி அம்மனுக்கு பால், தயிர், மஞ்சள், குங்குமம், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. மதுரை மாவட்டம் அழகர்மலை கள்ளழகர் கோவிலில் ஆடிப்பெருந்திருவிழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதன் முக்கிய விழாவான ஆடி பௌர்ணமி தேரோட்டம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக கோவிலில் இருந்து அருள்மிகு கள்ளழகர் தனது பரிவாரங்களுடன் அதிகாலையில் தேரில் எழுந்தருளினார். சென்னை கோபாலபுரத்தில் உள்ள ஆரிய சமாஜ் பிரார்த்தனை கூடத்தில் ஆரிய சமாஜ் அறக்கட்டளை சார்பாக ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு புனித நூல் மாற்றும் விழா நடைபெற்றது. உலகெங்கிலும் உள்ள பிராமண சமூகங்கள் ஆவணி அவிட்ட சடங்கை ஆழ்ந்த பக்தியுடனும் நேர்மையுடனும் கடைபிடிக்கின்றனர். இந்த நாளில் யஜூர் வேத பிராமணர்கள் யஜூர் வேதத்தை ஓதத் தொடங்குகிறார்கள். அது அடுத்த ஆறு மாதங்களுக்குள் தொடரும். ஆவணி அவிட்டம் ஆன்மீக கற்றலில் ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்கிறது.
அரியலூர் மாவட்டம் தா பழூர் ஒன்றியத்தில் துணை சுகாதார நிலையம் கிராமங்களை இணைக்கும் வகையில் தார் சாலை அமைக்கும் பணி என ஒன்பது கோடியே பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதினேழு வளர்ச்சித் திட்டப் பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். மேலும் பணிகளை விரைந்து முடிக்கவும் தரமான கட்டுமான பொருட்களை பயன்படுத்தவும் அதிகாரிகளுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார். யுக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தினை வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அலாஸ்காவில் சந்திக்க உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ட்ருத் சோஷியல் சமூக தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி, ரஷ்ய அதிபர் புதின் ஆகியோர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நெருங்கிவிட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் டிரம்பின் இந்த அறிவிப்பு குறித்து கருத்து தெரிவித்துள்ள யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, யுக்ரைன் பிராந்திய பிரச்சினைகளில் அதன் அரசியலமைப்பை மீற முடியாது என்றும், யுக்ரைனியர்கள் தங்கள் நிலத்தை ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எந்த காரணத்திற்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் என்றும் உறுதிபட கூறியுள்ளார். காசா பகுதியை முழுவதும் ஆக்கிரமிப்பு செய்யும் திட்டத்திற்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. காசாவில் ஏற்கனவே எழுபத்தி ஐந்து சதவீத பகுதிகளை தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ள இஸ்ரேல் மீதமுள்ள பகுதிகளையும் கைப்பற்ற திட்டமிட்டுள்ளது. பிரதமர் நெத்தன்யாகு இதற்காக உத்தரவிட்டுள்ள நிலையில் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் தற்போது ஒப்புதல் அளித்துள்ளது. காசா நகரத்தை ஆக்கிரமிப்பதற்கான அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்கள் மற்றும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஐந்து அம்ச திட்டங்கள் கொண்ட அறிக்கையை நெத்தன்யாகுவின் அலுவலகம் வெளியிட்டுள்ளது. அதன்படி காசா பகுதியை இராணுவமயமாக்குதல், பணைய கைதிகளை மீட்பது, காசா பகுதியை இஸ்ரேலிய பாதுகாப்பு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது என்பன போன்ற திட்டங்கள் அதில் இடம்பெற்றுள்ளன. இதனிடையே இஸ்ரேலின் இந்த நடவடிக்கை பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்று ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அசர்பைஜான் அர்மேனியா இடையேயான நீண்டகால மோதலை முடிவுக்கு கொண்டுவரும் வகையில் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முன்னிலையில் அமைதி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகையில் நடந்த நிகழ்ச்சியில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், அசர்பைஜான் அதிபர் இல்ஹாம் அலியோவ், ஆர்மேனிய பிரதமர் நிக்கோல் பாஷினியன் ஆகிய மூவரும் கூட்டு பிரகடனத்தில் கையெழுத்திட்டனர். பின்னர் நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அதிபர் ட்ரம்ப் பேசுகையில், இரண்டு முன்னாள் சோவியத் குடியரசுகளும் போரை நிறுத்திக் கொள்ளவும் ஒருவருக்கொருவர் இறையாண்மையை மதிக்கவும் உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அதிபர் ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசும் வழங்கப்பட வேண்டும் என்று இரு நாட்டு தலைவர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள், இந்த அமைதி ஒப்பந்தம் அதிபர் ட்ரம்ப் இல்லாமல் சாத்தியமில்லை என்றும் நோபல் பரிசுக்கு தகுதியானவர் ட்ரம்ப் என்றும் தெரிவித்தனர். சீனாவின் கன்சு மாகாணத்தில் உள்ள யுஷோங் கவுண்டியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி பத்து பேர் உயிரிழந்தனர், முப்பத்தி மூன்று பேர் மாயமாகியுள்ளனர். கடந்த ஏழாம் தேதி முதல் பெய்த கனமழையை தொடர்ந்து கடுமையான வெள்ளத்தில் கன்சு மாகாணம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டதால் ஜிங்லாங் மலை கிராமங்களில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வெள்ளத்தில் சிக்கி தவிப்பதாக அரசு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குவாங்டாங் மாகாணத்தில் கனமழையால் நிலச்சரிவுகளும் ஏற்பட்டன.
பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட ஆசிய குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் தொடரின் அரையிறுதிப் போட்டியில் ஏழு பெண்கள் உட்பட பத்து இந்தியர்கள் வெற்றியை பதிவு செய்துள்ளனர். இதன் மூலம் பாங்காக்கில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் பதக்கங்களை வெல்வது உறுதியாகியுள்ளது. நேற்று நடைபெற்ற பெண்கள் பிரிவு போட்டியில் நிஷா ஐம்பத்தி நான்கு கிலோ எடைப்பிரிவிலும், முஷ்கன் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவிலும், வினி அறுபது கிலோ எடைப்பிரிவிலும் வெற்றி பெற்றனர். இதேபோல் நிஷா, ஆர்த்தி குமாரி, பார்ச்சி டோகாஸ் ஆகியோரும் அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர்.
சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டியில் ஜெர்மனியின் வின்சென்ட் கெய்மர் இரண்டு சுற்றுகளில் வெற்றி பெற்று முன்னணியில் இருக்கிறார். பத்தொன்பது கிராண்ட் மாஸ்டர்கள் ஒரு சர்வதேச கிராண்ட் மாஸ்டர் பங்கேற்ற மூன்றாவது கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டி தேனாம்பேட்டையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற இரண்டாவது சுற்று போட்டியில் ஜெர்மனியின் வின்சென்ட் கெய்மர் இந்தியாவின் பி பிரணவ் உடன் மோதினார். இதில் கெய்மர் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். இதேபோல் நடைபெற்ற மற்றொரு ஆட்டத்தில் இந்தியாவின் முன்னணி வீரரான அர்ஜுன் எரிகெசி நெதர்லாந்து வீரர் ஜோர்டன் வான் பாரிசுடன் மோதினார். இந்த ஆட்டம் வெற்றி தோல்வியின்றி சமநிலையில் முடிந்தது. மற்றொரு போட்டியில் இந்தியாவின் நிகில் செரின் நெதர்லாந்தின் அனீஷ் கிரியுடன் விளையாடினார். இந்த ஆட்டமும் வெற்றி தோல்வியின்றி டிராவில் முடிவடைந்தது. தமிழகத்தில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதாலும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.